வணக்கம். சட்டமன்ற கூட்டத்தொடர் 2 நாட்கள் நடைபெறுவதாக தற்பொழுது சட்டப்பேரவை சபாநாயகர் அப்பாவு அவர்கள் தற்பொழுது பத்திரிகையாளர் சந்திப்பின் வாயிலாக தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக டிசம்பர் 9 மற்றும் டிசம்பர் 10ஆம் தேதி 2 நாட்கள் சட்டப்பேரவை கூட்டத்தொடரானது நடைபெற இருக்கிறது. இந்த கூட்டத்தொடரை எத்தனை நாட்கள் நடத்தலாம் என்பது குறித்து அலுவல் ஆய்வு கூட்டமானது சட்டப்பேரவை வளாகத்தில் சபாநாயகர் அப்பாவு மற்றும் சட்டப்பேரவை செயலாளர், எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் சார்பாக நடத்தப்பட்டது. இதில் சபையை டிசம்பர் 9 மற்றும் டிசம்பர் 10 என 2 நாட்கள் நடத்தலாம் என தற்பொழுது முடிவு செய்யப்பட்டு அதற்கான நிகழ்ச்சி நிரலானது வெளியிடப்பட்டிருக்கிறது. இதில் டங்ஸ்டன் அரிட்டாப்பட்டி, அதாவது மதுரை மாவட்டம் அரிட்டாப்பட்டியில் இருக்கக்கூடிய டங்ஸ்டன் தொழிற்சாலை அனுமதிக்கு எதிராக மத்திய அரசை வலியுறுத்தி தீர்மானமானது நிறைவேற்றப்பட இருக்கிறது. இதை தனி தீர்மானமாக தற்பொழுது கொண்டு வரப்பட இருக்கிறது. கடந்த மாதம் 25ஆம் தேதி அன்று செய்தியாளர்களை சந்தித்த அப்பாவு அவர்கள் டிசம்பர் 1ஆம் தேதி சட்டப்பேரவை கூடும் என தெரிவித்திருந்தார். கூட்டத்தொடரை எத்தனை நாட்கள் நடைபெறும் என்பது குறித்த அலுவல் ஆய்வு கூட்டம் கூடி முடிவெடுக்கும் என்று தெரிவித்திருந்த நிலையில் தமிழக சட்டப்பேரவையின் குளிர்கால கூட்டத்தொடர் 2 நாட்கள் மட்டுமே நடைபெறும் என தற்பொழுது வெளியிடப்பட்டிருக்கிறது. அதன்படி கூட்டத்தொடர் வரும் 9ஆம் தேதி காலை 9:30 மணிக்கு தொடங்குகிறது. இதில் சட்ட முடிவுகள், அதே போன்று ஆய்வு செய்தல், நிறைவேற்றுதல் மற்றும் ஏனைய அரசின் அலுவலகங்கள் குறித்து விவாதங்கள் நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று மறைந்த தலைவர்களுக்கு இரங்கல் தீர்மானம் நிறைவேற்றப்பட இருக்கிறது. 9ஆம் தேதி பார்த்தோமேனால் மறைந்த தலைவர்களுக்கு இரங்கல் தீர்மானம் நிறைவேற்றப்பட இருக்கிறது. சம்பந்தன், இலங்கை தமிழர்களின் முதுபெரும் அரசியல் தலைவர் மற்றும் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் அவர்கள் மறைவு குறித்து தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. அதே போன்று புத்ததேவ் பட்டாச்சாரியா, மேற்கு வங்க மாநிலத்தின் முன்னாள் முதலமைச்சர் அவர்கள், அதே போன்று ஜெனரல் எஸ் பத்மநாதன், ராணுவ முன்னாள் தலைமை தளபதி, சீதாராம் யெச்சூரி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர், எஸ்ரா சற்குணம் அவர் திருச்சபையின் பேராயர், அதே போன்ற ரத்தன் டாடா பிரபல தொழிலதிபர், பி சங்கர் தமிழ்நாடு அரசின் முன்னாள் தலைமைச் செயலாளர், திரு முரசொலி செல்வம் முரசொலி நாளிதழின் நிர்வாகிசியர் உள்ளிட்ட தலைவர்களின் மறைவுக்கு இரங்கல் தீர்மானமானது நிறைவேற்றப்பட இருக்கிறது. அதே போன்று மதுரை மாவட்டத்தில் செயல்பட்டு வரக்கூடிய அந்த டங்ஸ்டன் தொழிற்சாலைக்கு எதிரான அரசின் தனி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு ஏனைய அரசின் அலுவலர்கள் 9ஆம் தேதி நடைபெற இருக்கிறது. 10ஆம் தேதி கூடுதல் செலவுக்கான மானிய கோரிக்கை மீது விவாதம் மற்றும் பதிலுரை வாக்கெடுப்பு நடைபெற இருக்கிறது. அதே போன்று கூடுதல் செலவுகளுக்கான மானிய கோரிக்கை குறித்த நிதி ஒதுக்க சட்ட முன்வடிவு அறிமுகம் செய்தல், ஆய்வு செய்தல், நிறைவேற்றுதல் 10ஆம் தேதி நடைபெற இருக்கிறது. குறிப்பாக குளிர்கால கூட்டத்தொடரானது ஒரு 5 நாட்கள் நடைபெற இருக்கக்கூடிய சூழ்நிலையில் 2 நாட்கள் மட்டுமே நடைபெற இருக்கிறது. 2 நாட்களுக்கு பின்பு சபையானது ஒத்திவைக்கப்படும். மீண்டும் அடுத்த ஆண்டு ஆளுநர் உரையுடன் சட்டப்பேரவை துவங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு பின்பு தமிழக சட்டப்பேரவையின் முதல் பட்ஜெட் பிப்ரவரி முதல் வாரத்தில் தாக்கல் செய்யப்பட இருக்கிறது.